ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ராசி பலன்கள் இருக்கு அப்படின்றத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 9 கோடி சந்திர பகவான் ராசியில் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருதுங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில பாராட்டு புகழ் எல்லாமே கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாளுங்க. நல்ல செல்வாக்கான ஒரு நாளாகவும் அமைப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்க தந்தை மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க தாராளமாக உங்க தந்தையினுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உங்கள் மூலமாக நீங்கள் வந்து உங்க தந்தைக்கு தேவையான பெருமையையும் ஏற்படுத்தி தருவீங்க. எனவே தந்தை மகன் உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் மனதில் ஒரு விதமான படபடப்புகள் சில நேரம் ஏற்பட்டாலும் அது நீங்கி விடுங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நல்ல ஒரு மெச்சூரிட்டி ஏற்படக்கூடிய ஒரு மனப்பக்குவம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆலோசனைகள் உங்க தந்தை மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிதாக நல்ல வருமானங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு தனலாபம் மிகுந்த நாள் இன்றைய தினம். அனைத்து விதமான தொழிலும் நல்ல முன்னேற்றம் பெறுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். டிரான்சாக்ஷன்லாம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு தேவையான பண தேவைகள்லாம் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. ஸோ நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு. வியாபார ரீதியாக தனலாபம் ஒரு பக்கம் இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெற்றதற்கான நல்ல செய்திகள் காது நிற்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய உத்தியோக பணிகளில் உங்கள் திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் சிறந்த ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்தி வந்து வெற்றிகளை பெறுவதனால காரியங்களை சிறப்பாக முடிக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டு புகழ் எல்லாம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க.
அலுவலக பணிகளை மட்டுமல்ல, உங்களுக்கு சமுதாய பணிகளிலும் குடும்பத்திலும் கூட நிறைய பாராட்டுகள் மற்றும் நல்ல அங்கீகாரம், உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. எனவே நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு வேறு வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவங்க நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அவங்க ரெடியா இருப்பாங்க. நீங்க போய் உங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தாழ்வு மனப்பான்மையை வந்து மனதில் நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாது. அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க ஆஃபீஸில் சில மாற்றமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. அந்த மாதிரி மாற்றங்களை வந்து நீங்க பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு இணக்கமான ஒரு நல்ல சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்காக நீங்கள் அனைவரிடமும் வந்து சிறந்த திட்டமிடலை மேற்கொண்டு பழகுங்கள். இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக நீங்கள் எந்த வகையில் பெனிஃபிட் பெற முடியும் அப்படின்றத நீங்கள் யோசித்து செயல்படும் போது உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் காரணமாக வியாபாரிகளுக்கும் நீங்கள் சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மூலமாக உங்கள் மனதளவில் நல்ல புதிய பக்குவம் உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க ரொம்ப காலமா இருக்கக்கூடிய சில டென்ஷன்லேருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதலருடைய தாறுமாறான சில நடவடிக்கை காரணமாக உங்களுடைய மூடு கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க காதலர் நடந்து கொள்ளக்கூடிய விதம் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அதுக்காக நீங்க தேவையில்லாம சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொண்டு வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. ஒரு தடவை சொல்லி பாருங்க, கேட்கல அப்படின்னா அமைதியா இருந்தது நல்லதுங்க. உங்க வாழ்க்கை துணையாளர் உங்க காதலர் எப்பொழுது நல்ல ஒரு மூட்ல இருக்காரோ அப்பொழுது நீங்கள் அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து பக்குவமாக பேசிக்கொள்ளலாம். அதனால நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. அவசரப்பட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்க நண்பர்களாக இருக்கலாம், உங்க உறவினர்களாக இருக்கலாம். கடன் வாங்கிட்டு திருப்பியே தராத நபர்கள் மீண்டும் கடன் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வராதுங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. இன்றைய தினம் உங்க ஸ்கூல் ப்ராஜெக்ட் பற்றிய சில நல்ல அறிவுரைகளை வந்து உங்க ஜூனியர்கள் வந்து உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. அந்த அறிவுரைகளை நீங்க தாராளமாக வழங்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்க வேலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல் காரணமாக உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் வந்து சேதப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து இரவு உணவை ஒன்றாக அமர்ந்து சாப்பிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அந்த மாதிரி அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கிய காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய கஷ்ட நஷ்டங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கிறதுக்காக உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. அவருக்கு நீங்கள் ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு விதமான படபடப்பு எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில வேலைகள் செய்யும்போது ஒரு வித பதற்றம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தாழ்வு மனப்பான்மையை விட்டு விட்டு இன்றைய தினம் செயல்பட்டால் உங்களுக்கு படபடப்பு இருக்காதுங்க. அதை நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக சகோதர சகோதரியுடைய உதவிகள் அதிகமாக கிடைக்கும். ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவி செய்ய உடன் பிறந்தவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும் போது அதை நீங்கள் சிறப்பாக நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை கண்டறிவது ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்கள் பணிகளை நீங்கள் கண்டிப்பாக முடிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. நல்ல மாற்றங்களை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு புதிய ஊக்கம் உற்சாகம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் உங்களது பணிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே அந்த அனுபவம் மூலமாக உங்களுக்கு மனது நல்ல ஒரு புதிய பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.